ஆமா, ஆஞ்சநேயரை பார்க்கிறது போல் வந்தேன். எங்குதான் இருக்கின்ற தெரியல. ஆஞ்சநேயா, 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 ஆஞ்சநேயா,
என் தாய் மடிந்து விட்டார். என்ன, நான் மடியவில்லையா? நான் உயிரோடு இருக்கின்றேனா? இது மடியவில்லையா? இந்த பாவி எதற்க?
ஆஞ்சநேயா, என்னப்பா நடந்தது? ஏன் உனக்கு இவ்வளவு மன வருத்தம்?
ஆழ்வார், நடக்க கூடாத காற்றடைந்து விட்டது, பார்க்க கூடாத காட்சியை பார்த்து விட்டேனே. நான் அழாமல் எப்படி இருக்க முடியும் ஆழ்வார்? போச்சே, நான் பட்ட பாடெல்லாம் பாழாக போச்சே.
ஆஞ்சநேயா, என்ன உரைக்கின்றாய்?
போச்சே, நான் பட்ட பாடெல்லாம் பாழாக போச்சே. ஏச்சும் பேச்சும் நிறைந்திட இந்திரஜித்து அவனால் போச்சே. ஆழ்வார், இன்று காலையிலே அன்னையை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன்.
ஆஞ்சநேயா,
அது வேளையில் உனது அண்ணன் மகனுக்கு எதிர்த்து என்ன செய்தன் தெரியுமா?
என்ன செய்தான்?
தாயின் கேசையை பற்றி இழுத்துமே வந்தான். தையலை அவனுடன் அழுதுமே சென்றான். தாயின் கேசை பற்றி இழுத்துமே வந்தான். தையலை அவனுடன் அழுதுமே சென்றான். மாயக்காரன் அட என்னும் சாமி பலை கொண்டு வெட்டினான். நகர்ந்தது ஆவி போச்சே. ஆழ்வார், நம் தாயாகிய சீதா பிராட்டியின் சிகையை பிடித்து தரத்தரவென்று இழுத்து வந்தான்.
ஆஞ்சநேயா,
எங்கே இழுத்து செல்கின்றானோ என்று நான் பின்னோட்டமாகவே சென்றேன். அவன் என்ன செய்தான் தெரியும்?
என்ன செய்தான்?
நம் தாயை அடி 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 என்று அடித்தாயா? தடுக்கலையா?
ஆஞ்சநேயா, சொல்வதை கேள்.
தடுக்கலையா?
நீங்க தடுக்கவில்லையா?
தடுத்தேனே. எத்தனையோ நல்வார் துரைத்தேனே, அவன் கேட்கவில்லை. ஆழ்வார், கைப்பால் அன்னை பற்றி களம் வந்து நின்றான்.
காப்பாற்றடா என்று நிந்தனைகள் புகுந்தான். கைப்பால் தன்னை பற்றி காலம் வந்து நின்றான். காப்பாற்றடா என்று நிந்தனைகள் புகுந்தான். அப்பால தல துடிக்குமே கொல் ஆகாயத்தின் வழியாக அயோத்திக்கு செல் போதே. அடே ஆஞ்சநேயா, உனக்கு திறமை இருக்குமானால், வலிமை இருக்குமானால் நீ வணங்கும் தாயை உன் கண்பாக வெட்டுகிறேன், முடிந்தால் காப்பாற்றடா என்று கேலியும் கிண்டலும் செய்துவிட்டு நம் தாயை வெட்டிட்டாயா, தாயை வெட்டிட்டாயா.
ஆஞ்சநேயா,
அது மட்டுமல்ல, இங்கே உன் தாய் மடியே அயோத்திக்கு சென்று பரதன் சத்துருக்கன் இருவரையும் வெட்டி வருகிறேன். எல்லோரும் மடிந்தார் என்ற செய்தியை கேட்டால் உமது ஆண்டவன் தனக்கு தானே உயிரை விட்டு விடுவான். பிறகு எனக்கு வெற்றி என்று அவன் அயோத்திக்கு போயிட்டாயா, அயோத்திக்கு போயிட்டான்.
ஆஞ்சநேயா, அன்னையார் தொட முடியாது. அன்னையார் தொட்டிருந்தால் அவன் மண்ணோடு மண்ணோடு சென்று எடுத்து சென்றான் அன்னையாரை. ஆனால் அன்னையார் தொட்டிருக்க முடியாது. சொல்வது கேள் ஆஞ்சநேயா.
ஆழ்வார், என்ன உரைக்கின்றீர்கள்? ஒரு நேரத்தில் என் தாயை தொட முடியாமல் உனது அண்ணனே மண்ணோடு பெற்று வந்தான் என்றால் இச்சிறியவன் எப்படி தொட்டிருக்க முடியும், வெட்டிருக்க முடியும் என்று?
உண்மைதான். முடியாது, முடியாது, முடியாது. ஆனால் ஒன்று,
ஆமையா, யோசித்து பார்த்தால் அதுவும் நியாயமாக தான் தெரியாது. அன்னையை தொட முடியாமல் மண்ணோடு பெற்று வந்தான் உமது அண்ணன் ராவணன். அப்படி இருக்கும்போது இவன் எப்படி தொட்டிருப்பான், எப்படி வெட்டிருப்பான்? இங்கு நடந்த காட்சி
என்ன தூச்சி
எப்படி தெரிந்து கொள்வது?
எப்படி தெரியுமா?
இப்பொழுது நீங்கள் அசோகனை சென்று அன்னை இருக்கிறார் என்று கண்டு வாருங்கள். எந்த உருவத்தோடு செல்லாதீர்கள். ஏனென்றால் இந்த உருவத்தை கண்டால் அரக்கர்கள் உன்னை சும்மா விட மாட்டார்கள். வண்டு உருவம் எடுத்து அன்னை இருக்கிறாரா என்று கண்டு வாருங்கள். நான் சென்று பகவானுக்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருக்கிறேன். வாருங்கள்.
வேல்விழியால் கண்மணி, வேல்விழியால் கண்மணி, ஜானகி பிரிய விதிவசமே, விதிவசமே.
வேல்விழியால் கண்மணி, வேல்விழியால் கண்மணி, ஜானகியை பிரிந்த விதிவசமே.
வேல்விழியால் கண்மணி, வேல்விழியால்
வேல்விழியால்
மணி ஜானகியை பிரிய விதிவசமே விதிவசமே.
விதிவசமே.
வளநகர் அயோத்தி மாநகரி மறந்தேன், மண்ணும் இன்னும் அறிய மனைவியை பிரிந்தேன். வளநகர் அயோத்தி மாநகரி மறந்தேன், மண்ணும் இன்னும் அறிய மனைவியை பிரிந்தேன். அன்னையவள் வரத்தால் அரசையும் துறந்தேன்.
அன்னையவள் மரத்தால் அரசையும் துரத்தியே.
அன்னையவள் வரத்தால் அரசையும் துறந்தேன். அயனமைத்த விதியோ அயனமைத்த விதியோ மனைவியை பிரிந்தேன் விதிவசமே.
விதிவசமே, விதிவசமே. வேல்விழியால் கண்மணி, வேல்விழியால் கண்மணி ஜானகியை பிரிந்த விதிவசமே, விதிவசமே.
தம்பி, என் நிலைமையை பார்த்தாயா?
அண்ணா,
சிற்றன்னை வார்த்தையை சிறைமேற்கொண்டு 16 ஆண்டு காலம் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று நம்ம சிறிய தாயார் கூறிவிட்டார்கள்.
உண்மைதான்.
அன்னையின் வார்த்தைப்படியே நான் காண ஏவினேன். நான் காண செல்லும் தருவாயில் ஓடி வந்தான் என் தம்பி லட்சுமணன். அண்ணா, நாளை தினம் இந்த அயோத்தி நாட்டில் உங்களுக்கு மகுடாபிஷேக சுற்றவர் சந்தோஷமா இருந்தேன். எப்படி சடைமுடியிருந்து காண கூறிய அண்ணா, என்னன்னா கொடுமை என்று கேட்டான் என் தம்பி லட்சுமணன். தம்பி, இது அன்னையின் வார்த்தை. நான் அன்னை வார்த்தையை தட்டி கழிக்கூடாது. நான் 16 ஆண்டு காலத்தையும் 14 நாளையாக முடித்துவிட்டு வருகிறேன். நான் ஒருவரை நம்ம சிறிய தாயினோடு நீ சந்தோஷமா என்று கூறினேன். எத்தனை வார்த்தை கூறியும் என் தம்பி கேட்கவில்லை. என் தம்பி என்னை போன்று இப்ப காவி உடைகளை அணிந்து சடைமுடிந்து என்னை போன்றே கானகம் என்னோடு வர துணிந்து விட்டான். நாங்கள் இருவரும் காண செல்லும் தருவாயில் ஓடி வந்தாள் என் ஜானகி. சுவாமி, நாளை தினம் இந்த அயோத்தி நாட்டை உங்களுக்கு பட்டாபிஷேகம் சுட்ட வந்தேன். இப்படி சடைமுடி அணிந்து கானக கூறிய சுவாமி, என்ன கொடுமை என்று கேட்டாள் என் ஜானகி. ஜானகி, இது அன்னையின் வார்த்தை. அன்னையின் வார்த்தையை தட்டி கொடுக்காது. நான் 14 ஆண்டு காலம் காட்டுக்கு செல்லத்தான் வேண்டும் ஜானகி என்று கூறினேன். எத்தனை வார்த்தை கூறியும் என் ஜானகி கேட்கவில்லை. சுவாமி, உங்களை பிரிந்து இந்த அயோத்தி நாட்டில் தனித்து வாழ வேண்டுமா? முடியாது. என் ஐயருக்குத்தான் எனக்கு அயோத்தி என்று இத்தனை காலம் உங்களோடு நான் வாழ்ந்து கொண்டதே. உங்களை பிரிந்து நான் வாழ மாட்டேன். நானும் உங்களுடன் காட்டுக்கறி என்று கூறினாள் என் ஜானகி.
நாங்கள் மூவரும் காண செல்லும் தருவாயில் ஓடி வந்தான் என் தம்பி பரதன். அண்ணா அண்ணா, என்னண்ணா இது? என் தாய் செய்த தவறுக்காக நான் உன்னை மன்னிப்பு கேட்கிறேன். வாருங்கள் அண்ணா, நாட்டுக்கு செல்லலாம். நீங்கள் காட்டுக்கு போக வேண்டாம் அண்ணா, காட்டுக்கு போக வேண்டாம் அண்ணா என்று எத்தனையோ வார்த்தை எடுத்துரைத்தான் என் தம்பி பரதன். ஏனென்றால் எத்தனை வார்த்தை கூறியும் ஏற்க முடியவில்லை. தம்பி என்றால் பரதனைத்தான் தம்பி என்று சொல்ல வேண்டும். அண்ணா, உங்களை பார்ப்பபோல் பார்க்க வேண்டும் என்றால் தங்கள் பார்க்கக்கூடிய பாதரட்சியை தாருங்கள். நந்தி என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் 14 ஆண்டு காலம் பூஜை செய்கிறேன். அப்படியே 14 ஆண்டு காலம் முடிந்து நீங்கள் வராதுவிட்டால் அக்னி வளர்த்தி அதில் உயிரை விட்டு அண்ணா, உயிரை விட்டு என்று கூறினான் எனது தம்பி.
பிறகு
என் தம்பி பரதனத்திலே விடைபெற்று அத்திரிவனம் அத்திரிவனம் என்று வனம் இருக்கிறது. அந்த அத்திரிவனத்திலே அத்திரி மகரிஷி அவருடைய மனைவி அனுசி அம்மையார் நீண்ட காலமாக எங்களுடைய தரிசனம் காண வேண்டும் என்றுக்காக அத்திரிவனத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் மூவர் சென்றோம். அத்திரி மகரிஷியை ஆசை பெற்றோம். அத்திரி மகரிஷி மனைவி அனுசி அம்மையார் என் ஜானகி கற்பின் நிலைமையெல்லாம் எடுத்துரைத்தார்கள். அவரை ஆசை பெற்று சபரி அம்மையார் நீண்ட காலமாக ராமா ராமா, உன்னை எப்போது நான் பார்க்க போகிறேன், உன் தரிசனம் எப்போ காணப்போகிறேன் ராமா என்று நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் சபரி அம்மையார். சபரி அம்மையார் அங்கே காட்டக்கூடிய காய்களை பறித்து வந்து சுவையா இருக்கும் கனியை தன் ருசித்து அக்கனியை எனக்கு கொடுத்தார்கள் சபரி அம்மையார். சபரி அம்மையாரத்தை விடைபெற்று 5 நதிகள் சேரக்கூடிய இடம் அதுதான் பஞ்சவடி. பஞ்சவடி கூறுவார்கள். அந்த பஞ்சவடியிலே அழகான பர்ணக சாலை அமைத்து நாங்கள் மூவரும் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அன்றொரு நாள் அழகான புள்ளிமான் துள்ளி துள்ளி விளையாடுது. அந்த மானை பார்த்து நீ என் ஜானகி கேட்டாள், சுவாமி இதை பார்த்தீங்களா, இந்த மான் என்ன அழகாக துள்ளி துள்ளி விளையாடுது, அதனால் இந்த மானை எனக்கு பிடித்து தாருங்கள் சுவாமி, நான் விளையாடுக்கென்று. நான் உரைத்தேன், ஜானகி இந்த மானை பார்த்தா ஏதோ சந்தேகம் இருக்கிறது, இந்த மானே தேவையில்லை ஜானகி என்று கூறினேன். இல்லை சுவாமி, இந்த மான் தான் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். சரி, இந்த மான் தானே நான் பிடித்து வருகிறேன் என்று மானை துறை செல்லி சென்றேன். எதிர்நோக்கி ஓடி வந்தான் என் தம்பி லட்சுமணன். அண்ணா எங்க போறீங்க அப்படின்னு. தம்பி, ஜானகி இந்த மான் மீது ஆசைப்பட்டு விட்டாள், அதனால் இந்த மானை நான் துரத்தி பிடித்து வருகிறேன் தம்பி என்று கூறினேன். என் தம்பி என்ன உரைத்தான், அண்ணா இந்த மானை பார்த்தால் பொன்னிறமாக காட்சியளிக்கிறது, அதனால் ஏதோ சந்தேகம் இருக்கிறது, இந்த மானே தேவையில்லை அண்ணா என்று கூறினான் என் தம்பி லட்சுமணன். என் மனைவி ஜானகி என்ன உரைத்தாள், மைத்துனா, என் கணவரி மானை பிடித்து தர முன்வந்து விட்டார், இடையில் நீங்கள் ஏன் தடை விதிக்க வேண்டும், இந்த மான் தான் மைத்துனா எனக்கு வேண்டும் என்று கேட்டாள். நான் உரைத்தேன், தம்பி ஜானகி இதுவரை எந்த பொருள் மீது ஆசைப்பட்ட கிடையாது, இந்த மான் என்று ஆசைப்படுகிறாள், இந்த மான் தானே நான் துரத்தை பிடித்து வருகிறேன். நான் வருவரை பஞ்சவடிவிலே பர்ண சாலையில் மதனிக்கு உறுதுணையாக கூறிவிட்டு நீண்டதோறும் மானை துரத்தி சென்றேன். மானாக வந்தது மானல்ல, அவன் மாரிசன். நான் சம்மாறு செய்ய தருவாயில் மூன்று அபயக்குரோசை கேட்டது. சீதா அபயம், லக்ஷ்மணா அபயம், சீதா அபயம் என்று. ஏடா இது, நாம் இல்லாத நேரத்தில் அங்கு ஜானகி ஆபத்தா அல்ல தம்பிக்குத்தான் ஆபத்தா என்று விரைந்து ஓடி வந்தேன் பஞ்சவடிவுக்கு. எதிர்நோக்கி ஓடி வந்தான் என் தம்பி லட்சுமணன். அண்ணா, உங்களுக்கு ஏதோ ஆபத்தில் இல்லையா? நீங்க சென்றவுடனே மூன்று அபயக்குரசு கேட்டது. அதை கண்டு மதுரை உங்களுக்கு தான் ஏதோ ஆபத்து நேர்ந்து விட்டது என்று உங்களை பார்த்துவிட்டு ஒருபடி கூறினார். அண்ணா. தம்பி, என்ன காரியம் செய்தாயடா? அதுவோ அடர்ந்த கானகம், அடர்ந்த காலத்திலே பெண்ணாக பிறந்த ஜானகியை தனித்து விடுத்து வந்து கூறுகிறே, என்னை காரியம் செய்து விட்டான் அண்ணா. எத்தனை வார்த்தை கூறியும் மதனியின் வார்த்தை கேட்கவில்லை. அல்லது உங்கள் வார்த்தை நான் தட்டி கழிப்பதா, மதனின் வார்த்தையை கேட்காம என்று என் தம்பி உரைத்தான். நாங்கள் இருவரும் பஞ்சவடிவிலே பன்னக சாலையில் வந்து பார்க்க தருவாயில் எனது ஜானகி காணவில்லையே. ஜானகி,
அண்ணா, அழுவாதீர்கள் அண்ணா, அழுவாதீர்கள்
ஜானகி, வைதேகி, என்னை விட்டு பிரிந்து போய்விட்டாயா ஜானகி?
அண்ணா.
உன்னை எப்பொழுது பார்க்க போவது ஜானகி? உன்னை நினைந்து எனது உள்ளம்.